இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆளுக்கு பிறந்த நாள். இந்த ரோஜா பூ மாதிரி மனசு இருக்கும், ஆளும் அதே கலரில் இருப்பாருன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கருப்பாக தான் இருப்பாப்புல. குமாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். குமார் இப்போ 4 வார்த்தை ஏதாவது பேசுவாப்புல.
நான் ஒன்றும் இல்லை.
நீ ஒன்றும் பேசலன்னு சொன்னாலும் அது விழும். வேறு ஒருத்தன் ஓடி போய் அங்கே உட்காந்துட்டான் பாரு. ஏய் மெழுகுவர்த்தி எடுத்தது, மெழுகுவர்த்தி இருக்குல்ல, கொளுத்துறது ஏதாவது எடுத்துருவாம்மா.
எடுத்துட்டு
நீங்கள் தான் கொளுத்தி வைக்கணும், அமைக்கிறது தான் எங்கள் வேலை. என்னது பாத்தியா, சைடு கேப்பில் அவன் என்னமோ ஒன்று சொல்கிறான், இருந்தாலும் அது ஆடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். இந்த
ஏன் ஓனர் இந்த மாதிரி சின்ன கொடுத்துற?
அவன் இப்படி தான் இருக்கும். நம்ம கொளுத்து நல்லா பிரகாசமாக இருக்கட்டும். பற்ற வச்சுட்டியா? சேரை போட்டு உட்காரு. குமார் தனியாக உட்காந்து பயமாக இருக்கான். சரி நான் அந்தாண்ட வந்துடுறேன்.
நீ உட்காருங்க, நான் எடுக்கிறேண்ணே.
உட்காரு
ஏய் நான் அந்த பக்கம் அந்த வீடியோ எடுக்கணும்ல.
நான் எடுக்கிறேன், நீங்க உட்காருங்க.
ஏய் அதில் ஒரு மேட்ரு இருக்குது, முக்கியமான மேட்ரு. நவரு நீங்கள் பக்கத்தில் உட்காரு. ஹாப்பி பர்த்டே ஒரு சாங் போட்டு விடுமா பேக்ரவுண்டில்? அங்கே உட்காரு, நீ அதில் உட்கார்றா.
வீடியோ கவர் ஆகணே.
என்னது வீடியோவில் கவர் ஆகுது? அதான் கவர் ஆகிடுச்சு. பொம்பளை பிள்ளைய கூட பயப்படல நான் நாட்டில். நீங்கள் பண்ணுற பாடு பெரிய பாடாக இருக்குது எனக்கு. அதில் உட்கார நான் எடுக்கணும். குமார் ஊத போகிறாப்புல. வர வழியில் ஊதிருந்தா இந்த பக்கம் வந்திருக்க முடியாது. செந்திர பக்கம்
ஆமாம்.
மெருகு உருகுதுண்ணே.
உருவிட்டுமே.
ஆ
சவுண்டு வைமா நல்லா. ஆ போதும் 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 போதும். ஆ வெட்டு போதும், ஆஃப் பண்ணு. ஹாப்பி பர்த்டே டு யூன்னு எதாவது போடுன்னு பார்த்தேன், ஒரே புகையாக போயிட்டுருக்கு.
இது
வெரி குட். கேக்கு மொத்தமாக இருக்கா இல்லை உன் திறமை அந்த அளவுக்கு தான் இருக்கான்னு தெரியலையே.
போங்களா? ஏத்திச்சுண்ணே, ஏத்திச்சுண்ணே.
இது வரோம்.
தம்பி தம்பி அசோகே
நான் வந்துட்டேன்.
வா வா, கேக் எடுத்து விட்டுவிடு.
இல்லை, இது கொடுங்க, இது கொடுங்க, இது கொடுங்க.
நீ பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏம்மா இதை எப்படிம்மா?
நான் அப்படிங்கிறேன்.
ஆ அப்படியே வச்சிரு. சரியா வீடியோவில் கவர் ஆகிருக்க மாட்டேன். இரு ஒரு நிமிஷம் இரு.
அக்கா ஒரு
ஏன்?
காசுக்கு வெட்டுற கத்திகளா பாசத்தை கொட்டுது அக்கறையா.
அள்ள தூக்குற குரூப்லயும் அண்ணன் இன்னைக்கு சக்கரையா. அடியாளு அடி தூளு புது ஆளு என் கதை கேளு, நான் பாட நீ ஆடு, சும்மா அது ரன்னுடா
நான் கேக் சாப்பிட வந்துட்டேன்.
அப்படின்னு சொல்லிக்கிறான்
தமிழ்நாடு.
ம்.
இல்லை இல்லை,
உன்னைய.
நான் தான் வள்ளலார்கிட்ட எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன கலாய்க்கிற மாதிரியே இருக்க. அந்த பாப்பா கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடும், கொஞ்சம் அதிகமாகவே நீ கட் பண்ணலாம். கஞ்சத்தனமாக கட் பண்ணுற.
அப்படி இல்லை.
ம், இங்கே பாருங்க மக்களே, கேக்கை வெட்ட சொன்னால் கத்தியை வெட்டி வச்சிருக்காப்புல.
ம்.
இதை பார்த்துட்டு
ம்.
ஒரு கேக்கை எடுக்கிறது தரல, தடவு தடவுன்னு தடவிட்டு கிடக்குற.
ஐயோ, சாக்லேட்டாக இருக்கு.
ஆ கொடு.
ம், நன்றிம்மா.
என்ன பாதி அப்படியே இருக்க, சாப்பிடு.
ம். போதும், அவ்வளோதான்.
ம், கொஞ்சம் சாப்பிட போதும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நல்லபடியாக வந்து சிறப்பாக முடிச்சிட்டோம்.
நன்றி நன்றி.
அடுத்தது குமார் ஆச்சிட்டு போய் பார்ட்டி பண்ணுவாப்புல. அதெல்லாம் வீடியோவில் போட முடியாது. கம்பெனியில் இவ்வளோ மட்டும் தான் காட்ட முடியும், இதுக்கப்புறம் காட்ட முடியாது. கட் பண்ணிக்க.